தேவனுக்கு மிகவும் உண்டாதாக. Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். மெலிந்து போன உடல், நலிந்து போன எலும்பு தோலுமாக உள்ளவர்களுக்கு வந்து நிறைய மருத்துவங்கள் சொல்லியிருக்கோம். அதில் வீட்டு குறிப்பாக நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்லியிருக்கோம். அதில் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அடையாதவங்க தான் அதிகம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடுத்தரமான குறைபாடை, ஒரு அளவுக்கு உள்ள குறைபாடுகளை எல்லாம் நீங்கள் வீட்டு மருத்துவத்தில் சரி பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அளவுக்கு மீறின குறைபாடுகள் இருக்கும், பிறவியில இருந்தே இருக்கும், மரபியல் பண்பு ரீதியாக இருக்கும். இதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக சரி பண்ண முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தில் இருந்து பீர் அடித்தா உடம்பு ஏறுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில மெலிஞ்சவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பீரெல்லாம் குடிச்சிருக்காங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், சரிங்களா? உங்களுக்கு அதாவது தவறான வழியில ஒரு போதைப் பொருளான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உடம்பை ஏற்ற முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறதே முதல்ல தப்பு. அது பார்லி தண்ணீர் தானே, ஒன்றும் செய்யாது, உடம்பு ஏறிடும் அப்படின்னு. அப்போ ஒரு பெண் உடம்பு கூடணும்னா பெண் என்ன பீரா குடிக்கணும் கேட்கிறேன். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க யாரும் தண்ணி அடிக்க மாட்டாங்க, அதான் உண்மை. ட்ரக்கால வந்து வரப்பட்ட பயங்களை வந்து எந்த சூழ்நிலையும் யாரும் வந்து விரும்ப போறது இல்லை. அப்படி காலகட்டத்தில் இருக்கும்போது என்ன செய்யலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளும் நிறைய சொல்லியிருக்கோம், கிழங்கு வகைகள்லாம் வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஒரு காலத்தில் சென்னையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள் சினிமாவில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கஷ்டப்படுற காலத்தில் அவங்களால போதிய வருமானம் இல்லை, அதனால சாப்பிட முடியாதனால மதிய வேலைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, 1 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கி அவிச்சு 2 சால்ட் உப்பு போட்டு அதனுடைய தோலை அகற்றிட்டு அந்த கிழங்கை சாப்பிட்டு வாழ்க்கை ஓட்டியிருக்காங்க. 1 கிலோ கிழங்கு வச்சு வந்து ஒருத்தர் சாப்பிட்றது இல்லை, ஒரு 4-5 உதவி இயக்குநர்கள் சேர்ந்து சாப்பிட்ருக்காங்க. அதெல்லாம் எனக்கு சொல்லும் போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அவங்களுடைய வருமானம் குறைவா இருந்துச்சு, அவங்களுடைய லட்சிய கனவுக்காக அவங்க அதை செய்தாங்க. எப்படி சொன்னாலும் அது சத்தான உணவு தான். மரச்சினி கிழங்கு அவிச்சு சாப்பிட்றதா இருக்கட்டும், உருளைக்கிழங்குகளா இருக்கட்டும், நிறைய காய்ச்சி கிழங்குகளா இருக்கட்டும், சேனக்கிழங்குகளாக இருக்கட்டும், எல்லா வகையான கிழங்குகளிலும் உடல் ஆரோக்கியத்துக்கான எல்லா விஷயம் இருக்கு. கேஸ்ட்ரபிளுக்கு பயந்து நிறைய பேர் அந்த கிழங்குகளை சாப்பிட்றது இல்லை, சுகருக்கு பயந்து சாப்பிட்றது இல்லை. பூமிக்கு அடியில் உள்ளது வந்து விளைகிறது வந்து நிறைய சுகர்களை கூட்டும், சர்க்கரை அளவு அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக இப்ப தற்போது காலகட்டத்தில் அது நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. அதில் வந்து மெக்கானிசம் இருக்கு, இரும்பு சத்து அதிகமாக இருக்கு, துத்தநாகம் இருக்கு அப்படிங்கிற மாற்றி மாற்றி வந்து சொல்லி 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 நிறைய பேர் கிழங்கு சாப்பிட்றதே நிப்பாட்டிட்டாங்க.
நம்ம சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, கோரக்கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோரக்கிழங்கை நல்ல தோலெல்லாம் எடுத்து சீவி எடுத்து வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணால் கடையில் கோரக்கிழங்கு பவுடர் தனியாக கிடைக்கும், இல்லை நீங்கள் வச்சுக்கலாம். தினசரி 2 அல்லது 3 கிராமுகளுக்கு மேலே காலை இரவு நீங்கள் பாலில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் பருமனாவதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. மெலிந்து காணப்பட்ட உடல் நல்லா வரும். நல்ல முட்டைகள் அவிச்சு சாப்பிடுங்க, பால் குடிங்க, நேந்திரம்பழம் சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் மேலே ஓரளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் தேவையான விஷயம் வந்து உணவு தான். உணவே மருந்து. உணவை வச்சு தான் உடம்பை கொண்டு வர முடியும். என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மருந்துகள் வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம வந்து உள்ள ஒரு பேப்பர்ஸ் வச்சிருப்போம், என்னென்ன சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு. அதில் சிலவங்க நம்மகிட்ட கேட்பாங்க, சார் இந்த பேப்பரை கொடுக்க சாப்பாடு சாப்பிட்டாலே உடம்பு ஏறிடுமா, உங்க மருந்து எதுக்கு அப்படின்னு. சத்தியமாக ஏறாது உடம்பு உங்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவால் உடம்பு ஏற முடியல அப்படிங்கிறனால தான் அவங்க எங்களை தேடி வந்து மருத்துவத்தில் ஈடுபட்டு அதற்கான குறைபாடுகளுக்கான பல குறைபாடுகள் இருக்கு. சும்மா கிடையாது. ஒருத்தருக்கு உடம்பு ஏறல அப்படின்னா அதுல நிறைய விஷயம் இருக்கு. அவருக்கு வெள்ளைப்படுதல், மேக கோளாறு இருக்கலாம், பசியின்மை, தூக்கமின்மை, ஜீரண சக்தி இல்லாமல் இருக்கும், நரம்பு கோளாறு இருக்கும், மனசோர்வு இருக்கும், செல்ஃப் கான்பிடன்ட் இருக்காது, அவருக்கு செக்ஸ் குறைபாடு இருக்கும், உடல் எப்போ சோர்வா இருக்கும், அல்சர் இருக்கும், எதை சாப்பிட்டாலும் ஜீரண சக்தி இருக்காது. இதே மாதிரியான பல்வேறு குறைபாடுகள் உள்ளவங்களுக்கு தான் உடம்பு மெலிந்து காணப்படும். அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக மருந்து எடுத்து அது கூட நம்ம சொல்ற சத்தான உணவுல சாப்பிடும் போது தான் அந்த உடம்பு வைக்கும். காலையில என்ன சாப்பிடணும்? காலையில 6 மணியில இருந்து எழும்பி ரொட்டீன் வாழ்க்கையில டிஃபன் சாப்பிட்றது எப்போ, 11 மணிக்கு சாப்பிட்றது என்ன, மதியம் சாப்பிட்றது என்ன, ஈவினிங் சாப்பிட்றது என்ன, 7 மணிக்கு சாப்பிட்றது என்ன, நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் சாப்பிட்றதுன்னு சொல்லி ஒரு பட்டியலே இருக்கு. அதை நம்ம வருஷப்படுத்தி கொடுத்துருக்கோம். என்னென்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடணும், எந்த மருந்துவா இருந்தாலும் அதுக்கு ஒரு டைம் ஷெட்யூல் இருக்கு. இந்தந்த நேரத்துல தான் சாப்பிடணும்னு இருக்கு. சாப்பாட்டுக்கு முன்னால பின்னால விதிமுறை இருக்கு, அதுல எப்படி சாப்பிடலாம்னு விதிமுறை இருக்கு, எவ்வளவு சாப்பிடலான் இருக்கு. எல்லா விதிமுறைகளும் சரிவர கடைபிடித்தால் மட்டுமே தான் உடம்பு வைக்கும். அது எந்த குறைபாடுக்கு நீங்க மருந்துகள் எடுத்தாலும் சரிதான். கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவுல சாப்பிடுங்க. மட்டன் கலந்த சாப்பாடுகளை சாப்பிட பாருங்க. நல்ல மீன் சாப்பிடுங்க. எந்த சாப்பாடையும் தவிர்க்காதீங்க. பச்சை கேரட்டாக இருக்கட்டும், பீட்ரூட்டா இருக்கட்டும், உருளைக்கிழங்காக இருக்கட்டும், எல்லா சத்தான போகரங்கள், கீரை வகைகளாக இருக்கட்டும், எல்லாமே நீங்க சாப்பிட்டே ஆகணும். வேற வழி கிடையாது. எதுவுமே நீங்க ஒதுக்கக்கூடாது. ஏன்னா உடம்பு வைக்கணும் ஒருத்தர் முடிவு பண்ணிட்டான்னா அவருக்கு எந்த பத்தியும் கிடையாது. எல்லா சாப்பாடும் சாப்பிடணும். அந்த சாப்பாடு ஜீரணமாகணும், உடம்போட சேரணும்.
அவர் அதை ஆரோக்கியத்தில் அதை உணர்வார். உடல் ரீதியாக வெளியே தெரியும். உங்கள் வெயிட்டை போட்டுங்க, முதல்ல சாப்பிட ஆரம்பிங்க. உடம்புக்காக ரிஸ்க் எடுங்க. சாதாரண உணவுகள் கலோரிகள் வந்து உங்கள் உயிர் வாழ்றதுக்கு தேவையான கலோரி மட்டுமே கொடுக்கும். நான் சொல்ல போறதுக்கு அது மட்டும் இல்லை, அப்படியே டபுள் ஒரு செட்டு உடம்பு உயிர் வாழ்றதுக்கு, ஒரு செட்டு உங்க உடம்பத்தை ஆரோக்கியத்தை கொண்டு வர்றதுக்கு. உடம்பு ஆரோக்கியத்துக்குன்னு சொல்லி தனியாக பிரத்யேகமாக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சாப்பிட்டு பாருங்க. வீட்டில் முடியாதவங்க எங்களை வாட்ஸ்அப்பில் அணுகுங்க, அதுக்கான மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மெலிந்தவர்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும். நலிந்து மெலிந்து நொந்து போய் காணப்படுபவர்களுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக இழந்த வாழ்க்கைகள் போகட்டும், இனிவர் வாழ்க்கைகள் கண்டிப்பாக நல்லதாக அமையட்டும். மெலிந்த உடல் மாறி கட்டுடலான உடலை மாற்றிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். மேலும் ஒரு ஆடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.